வணக்கம். தமிழக வெற்றி கழகத்துக்கு நிரந்தர சின்னம் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஒரு அப்டேட் வந்திருக்கு. அந்த அப்டேட்டை பற்றி பேசலான்னு தான் இன்னைக்கு நான் வந்து தமிழக வெற்றி கழகத்தை பற்றி பேசணும்னு சொல்லிட்டு வெளியே வந்திருக்கேன். கரூர் சம்பவத்தை பற்றி பரபரப்பாக ஒரு பக்கம் சிபிஐ விசாரணை போயிட்டு இருக்கு. இந்த பக்கம் வந்து எஸ்ஐஆர் படிவம் ஒரு பக்கம் நிரப்புற பணி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. அதுக்கு இடையில இப்போ வந்து டெல்லியில் ஒரு குண்டு வெடிப்பு, அது நிறைய நிறைய நடந்துகிட்டு இருக்குது சுற்றி சுற்றி. இதுக்கெல்லாம் இடையில இது வந்து ஒரு முக்கியமான நியூஸாக எனக்கு படலை. ஆனால் இருந்தாலும் இது வந்து ஒரு முக்கியமான நியூஸாக தெரிவிச்சாகணும் அப்படிங்கிறதுக்காக வந்து நான் வந்துட்டு இருக்கேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ மக்கள் வந்து எஸ்ஐஆரால ரொம்ப குளறுபடி ஆகியிருக்காங்க. அவங்களுக்கு வந்து எப்படி அந்த ஃபில்லப் பண்ணி, அதாவது வந்து இவங்க ஆதார் கார்டு கேட்டு வாங்குறது கரெக்டு, இவங்க அப்பா ஆதார் கார்டு, அவங்க அம்மாவோட ஆதார் கார்டு, இன்னும் எத்தனையோ விஷயங்களை வந்து ஃபில்லப் பண்ணி அதெல்லாம் கரெக்டாக எழுதணுமா, இல்லை ஒரு ஸ்பெல்லிங் மிஸ்டேக் ஆனாலும் அது வந்து ரிஜெக்ட் ஆயிரும், அந்த மாதிரிலாம் பயமுறுத்துறாங்க. இது எந்த அளவுக்கு போய் முடியும், எத்தனை பேர்த்துக்கு ஓட்டு வரும், எத்தனை பேர்த்துக்கு இந்த வாட்டி ஓட்டு வராது அப்படின்னு சொல்லியே இப்போ வந்து நிறைய பேர்த்துக்கு ரொம்ப கன்ஃபியூஷனில் சுற்றிட்டு இருக்கிறாங்க. தயவு செய்து எஸ்ஐஆரை போய் சீக்கிரம் பதிவு பண்ணி கரெக்டாக பதிவு பண்ணி வச்சிருங்க. அதுக்குண்டான வீடியோ நாளைக்கு நான் போடுறேன், பார்த்துட்டு நீங்கள் போய் கண்டிப்பாக பண்ணிடுங்க. இந்த ஒரு மாதம் டைம் கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். சரி, ஓகே, அதெல்லாம் இருக்கட்டும் ஒரு பக்கம். இப்போ வந்து நான் ஒரு விஷயத்தை சொல்ல போகிறேன். தாவேக்கனுடைய சின்னம் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையத்துக்கிட்ட போய் இப்போ என்ன பண்ணிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ஒரு மனு கொடுத்துருக்குறாங்க தவெக தரப்பினர். அது என்ன மனுன்னு பார்த்தீங்கன்னா, டிசம்பருக்குள்ள ஒரு சின்னம் ஒதுக்கணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உதயசூரியன் அப்படின்னா அது திமுக, இரட்டை இலை அப்படின்னா அது வந்து அதிமுக, அதாவது தாமரை அப்படின்னா பாஜக, கை சின்னம் அப்படின்னா காங்கிரஸ். உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். இப்போ வந்து தேர்தல் ஆணையமே அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சியாக வந்திருக்கக்கூடிய விவசாய ஏற்கலப்பை விவசாயி வந்து இவங்க வாங்கியிருக்காங்க, நாம் தமிழர். அது போல அவங்களுக்கு வந்து ஒரு நிரந்தர சின்னமாக எங்களுக்கு வேணும் அப்படின்னு வந்து தவெக தரப்புல வந்து ஒரு கூறப்படுகிறது. அவங்க வந்து ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க, எங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு சின்னம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க. அந்த கோரிக்கையில 10 வகையான சின்னம் வந்து அவங்க வந்து நிரப்பி கொண்டு போய் தேர்தல் ஆணையத்துக்கிட்ட ஒப்படைச்சிக்கிறாங்க. 10 வகையான சின்னம், 10 வகையான சின்னம் என்னென்ன சின்னம்? 10 வகையான சின்னம்னா முதல் சின்னம் வந்து விசில். அதாவது வந்து விசில் சின்னத்தை வந்து தேர்வு செஞ்சுருக்காங்க. 10 வகையான சின்னத்தில் ஒரு விசில், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கிரிக்கெட் பேட் ஒன்று, அப்புறம் தானி அது ஆட்டோ ஒன்று, இந்த மாதிரி வந்து ஒரு 10 வகையான சின்னங்களை வந்து எழுதி பொம்மையோட கொண்டு போய் தேர்தல் ஆணையத்துக்கிட்ட கொடுத்துருக்குறாங்க. தயவு செய்து எங்களுக்கு வந்து இது ஒரு பொது சின்னமாக எங்களுக்கு அறிவிக்கணும்.
டெஃப் அது வந்து பொது சின்னம் அப்படின்னாவே அது வந்து நிரந்தரமாக இருக்கக்கூடிய ஒரு சின்னமாக அறிவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டெம்பரவரியாக இல்லாமல் எங்களுக்கு வந்து இது வந்து எப்போ வாக்கு வந்தாலும் எங்கள் கொடிகளை தினமும் நாங்கள் எப்பவும் பயன்படுத்திக்கக்கூடிய காலங்காலமாக பயன்படுத்திக்கிற அளவுக்கு எங்களுக்கு வந்து ஒரு நிரந்தரமான ஒரு சின்னம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தவேக தரப்பில் வந்து இப்போ வந்து அந்த ஒரு கோரிக்கை கொண்டு போய் தேர்தல் ஆணையத்துக்கிட்ட வச்சிருக்கிறாங்க. தேர்தல் ஆணையத்தை பொறுத்தளவுக்கு சில இது பண்ணுவாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே அந்த சின்னம் வந்து வேற யாருக்கிட்டையும் இருக்கக்கூடாது, அந்த சின்னத்தை ஏற்கனவே பயன்படுத்தி இருக்கக்கூடாது, புது சின்னமாக இருக்கணும். புது சின்னமாக இருக்கிறது வந்து மீண்டும் அதை யாரும் வேற யாரும் கோரிக்கை வச்சிருக்கக்கூடாது. அப்படியே கோரிக்கை வச்சிருந்தாலும் முதல்ல யார் வந்து கேட்குறாங்களோ அவங்களுக்கு அந்த சின்னம் ஒப்படைக்கப்படும் அப்படிங்கிறது தான் தேர்தலினோட நியதி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்னம் இங்கே இருந்துச்சுன்னா அந்த சின்னம் வேற எங்கேயுமே இருக்காது. அதே மாதிரி அங்கே ஒரு சின்னம் இருந்துச்சுன்னா அதே மாதிரி வேற எங்கேயும் அந்த சின்னம் இருக்காது. இதுதான் தேர்தல் ஆணையத்தினோட ஒரு நியதின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து நம்ம ஆளுங்க போய் கேட்டிருக்கிறது என்ன கேட்டிருக்காங்கன்னா, இந்த 10 சின்னத்துல எங்களுக்கு ஒரு சின்னம் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இது வந்து டிசம்பருக்குள்ள இந்த சின்னம் வந்தாதான் மக்களிடையே மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துறது வந்து ஒரு 10 செகண்ட் ஆகாது. விஜய் சார் அந்த சின்னத்தை தூக்கி காமிச்சிட்டாருன்னா மீடியாவில் அடுத்த ஒரு 10 செகண்ட்ல தமிழ்நாடு பூரா பரவிடும். அதாவது வந்து ஒரு கட்சியோட சின்னத்தை கொடியை அறிவிச்சு அது மக்கள்கிட்ட போய் சேர்ந்து மக்கள் வந்து இதுதான் சின்னமா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இது வந்து ஒரு சாதாரண ஒரு கட்சி கிடையாது. சார் விஜய் சார் வந்து இப்போ எந்திரிச்சாவே அது ஒரு செய்தியை போடுறாங்க, மறுபடி தூங்க போயிட்டாருன்னா அது ஒரு செய்தியை போடுறாங்க. இந்த மீடியா தான் விஜய் சாரை வந்து அதிகமாக ப்ரொமோட் பண்ணி மக்கள்கிட்ட வந்து ஒரு என்ன சொல்றது, விஜய் சார்னா ஐயோப்பா அப்படிங்கிற மாதிரி உருவாக்கி வச்சிருக்காங்க. அது ஒரு நல்ல விதம், நல்லதும் அதில் இருக்கு, அதுல வந்து ஒரு கெட்டதும் இருக்கு. நல்லது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து அவர் சொன்னா டக்குன்னு அது வந்து பப்ளிஷ் ஆயிரும், அது ஒரு நல்லது. ரெண்டாவது வந்து அதை காட்டுறதுனால கரூர் மாதிரி சில அசம்பாவிதமும் நடந்துடுது. அதுக்கு நம்ம என்ன பண்றது, அதுதான் விஷயம். இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மீடியாவால் ஒரு நல்லதும் நடக்கும், ஒரு கெட்டதும் நடக்கும். அது போல் இப்போ வந்து இந்த சின்னத்தை வந்து விஜய் சார் வந்து ரொம்ப போய் எல்லாத்துக்கிட்டையும் பரப்பணும், டெய்லியும் போட்டு போட்டு காட்டணும், ஒரு நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி பிரேக்கிங் நியூஸ் போட்டுக்கிட்டு இருக்கணுங்கிறது அவசியமே கிடையாது. ஒரே ஒரு அந்த சின்னத்தினோட அந்த கொடி எடுத்து இப்படின்னு காட்டிட்டாருன்னா வேலை முடிஞ்சு போச்சு, தமிழ்நாடு பூரா சின்னம் பத்திக்கும். அந்த மாதிரி தான் தலைவருடைய கெப்பாசிட்டி. இதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறமும் வருவாரா, ஜெயிப்பாரா, நடக்குமா, அடுக்குமா, அட்டை அணில் என்னன்னா விடுறாங்க கதை. இதெல்லாம் நடக்கும் ஒரு நாளைக்கு, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப சீக்கிரத்தில் நடக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தர் கேட்டிருந்தாரு, தளபதி விஜய்க்கு வந்து நீ இப்படி சப்போர்ட் பண்ணி பேசுறியே, காசு கொடுக்குறாங்களா அப்படின்னு கேட்டிருந்தாரு. ஓ, காசுக்காக நான் பேசலையா, நான் வந்து ஒரு என்னோட தலைவனுக்காக பேசுறேன். சில தற்கூரிங்க இருக்காங்க பாரு வெவ்வேறு கட்சியில, அவனுங்கெல்லாம் என்ன பண்றாங்க தெரியுமா, உண்மை இதுதான்னு தெரிஞ்சுமே வந்து மனசாட்சி வந்து தூக்கி அடமானம் வச்சுட்டு காசு வருது அப்படிங்கிறதுக்காக பேசக்கூடிய தம்பிகள் நாங்கள்ல, நண்பர்கள், அதாவது ஒரு கூட்டம் நாங்கள்ல. நாங்கள் வந்து என்னன்னா ஒரு நியாயத்தின்படி ஒரு மனுஷன் ஐயோ இப்படி பாதிக்கப்பட்டுட்டாரே அப்படிங்கிற அந்த ஒரு ஆதங்கத்தில் நாங்கள் பேசிகிட்டு இருக்கிறோம். அதாவது இன்னும் சொல்ல போனால் விஜய் சாரை வந்து நான் உயர்த்தி பேசணும் அப்படிங்கிறது வந்து எனக்கு ஒரு ஆசை அப்படின்னு கூட வச்சுக்கலாம். இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர் உயர்த்தி பேசுகிற அளவுக்கு தான் அவர் இருக்காரு. என்ன ஒரு தப்பு செஞ்சிட்டாரு? மக்களிடையே வந்து அந்த கரூர் சம்பவம் தான் ஒரு பெரிய ஒரு இன்சிடென்ட் ஆகிப்போச்சு. அது வந்து மக்கள் இழந்தது எல்லாத்துக்குமே பாதிப்பு தான், எனக்கும் பாதிப்பு தான், உலகத்தில் இருக்கிற எல்லாருக்கும் பாதிப்பு தான். ஆனால் இருந்தாலும் அதையெல்லாம் கடந்து தானே வெளியே வந்திருக்காரு. அந்த மக்களுக்கெல்லாம் போய் ஆறுதல் கொடுத்து அவங்களுக்கு என்ன தேவையோ அதை பண்ணிட்டு தான் இருக்காரு. அவர் வந்து சும்மா வந்து கண்டுக்காம விடலை, அதெல்லாம் மீறி தான் இப்போ நல்லா நடந்துட்டு இருக்குது. இன்னொரு விஷயம் நான் சொல்லிடுறேன். அதுக்கு முன்னாடி நம்மளை தற்குறின்னு சொல்கிற ஆளுங்க எல்லாருமே ஒன்னா நம்பர் தற்குறியாக இருக்காங்க. எனக்கு அதுதான் பாவமாக இருக்குது. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதாவது ஒரு நாளைக்கு 10 லிட்டர் ஜெல்சல் குடித்தா கூட அவங்க வந்து வயிற்றுல இருக்கிற அது இது ஜீரணமாகாது. அந்த மாதிரி பாவம் கத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஃபயர் சர்வீஸ் வச்சு தான் அவங்கள வயிற்றை அணைக்கணும்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு அவங்களுக்கு ரொம்ப வயிறெரிஞ்சு போய் பேசிகிட்டு இருக்கிறானுங்க சில பேர். அது நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவங்க பேசுகிறவங்க பேசிட்டு போகிறாங்க, அதை பற்றி I don't care. இப்போ வந்து இந்த விசில் சின்னத்தை வருவோம். விசில் சின்னம் கிடைச்சதுன்னா நம்ம தளபதிக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தவெக தரப்பில் வந்து மிகவும் ஆர்வமாக எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. விசில் சின்னம் வந்து கிடைச்சதுன்னா நம்மளுக்கு வந்து சீக்கிரம் அது ரீச் பண்ணுறதுக்கு டக்குன்னு ரீச் ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்க. ஆட்டோ சின்னமும் அவருக்கு நல்லா செட் ஆகும். ஏன்னு கேட்டிங்கன்னா வேட்டைக்காரன் படத்தில் வந்து ஆட்டோவில் தான் வந்து ஓட்டிகிட்டு இருப்பார், ஆட்டோ தான் ஓட்டிகிட்டு இருப்பார். அதை போல் ஆட்டோ ட்ரெஸ்ஸில் ஆல்ரெடி நம்ம தளபதி நம்ம பார்த்துருக்கோம். அது போல் அது கூட கிடைச்சாலும் நல்லா இருக்கும் அப்படின்னு நினைப்பாங்க. அடுத்து வந்து பேட் சின்னம் கேட்டிருக்காங்கல்ல, பேட் சின்னமும் அவருக்கு வந்து தலைவருக்கு ஒர்க் அவுட் ஆகும். ஏன்னு கேட்டிங்கன்னா தலை தோனியினுடைய தலை தோனி அப்படின்னு நம்ம சொல்கிறோம்னா அதுக்கு காரணம் வந்து பேட்டு தான். அந்த பேட்டு சின்னம் கிடைச்சா கூட தலைவருக்கு அழகாக தான் இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா மெர்சல் ஒரு டைம் கிரிக்கெட் விளையாண்டுருப்பார் ஒரு சீனில். அதுபோல் விசில் கூட பிகில் படத்தில் வந்து விசில் ஊதிருப்பார் அந்த மேட்ச் நடக்கும்போது. இன்னும் அதாவது அவருக்கு என்னென்ன படங்களில் பயன்படுத்தினாரோ அதை தான் இவங்க வந்து ஒரு குறிப்பிட்டு போய் கேட்டிருக்காங்க. இவங்களுக்கு எந்த சின்னம் கிடைக்குதுன்னு பார்க்கறத விட கிடைச்ச சின்னத்தை அவங்க வந்து பிரபலப்படுத்திடுவாங்க அப்படிங்கிறது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இன்னும் சொல்ல போனோம்னா தளபதிக்கு வந்து இது நிரந்தரமான ஒரு சின்னமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாம் எதிர்பார்க்குறாங்க.
கண்டிப்பாக ஒரு நிரந்தரமான சின்னம் அமையும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ இந்த மனுவில் கூட அப்படிதான் சொல்லிக்கிறாங்க, எங்களுக்கு வந்து நிரந்தர சின்னம் தான் வேணும், தற்காலிகமான ஒரு சின்னம் வேண்டாம் அப்படிதான் சொல்லியிருக்கிறாங்க. கண்டிப்பாக அவங்களுக்கு நிரந்தர சின்னம் கிடைக்கும். அவங்க பார்த்து நினைச்சாங்கன்னா வந்து என்ன சொல்றது, ஒரு சின்னதாக ஒரு பொருள் கொடுத்தா கூட போதும், அவங்க வந்து அதை நிப்பாட்டி அதுக்கு உண்டான கெப்பாசிட்டி காமிச்சிருவாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா தளபதியின் தம்பிகள்லாம் அவ்வளோ வெறியாக இருக்காங்க தளபதி மேலே. அவர் வந்து கண்டிப்பாக ஆட்சிக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து ரொம்ப இம்ப்ரெஸ்ஸாக இருக்கிறத பார்த்தா எனக்கே உண்மையிலே ஆச்சரியமாக இருக்குது. இந்த 2026 தேர்தல் வந்து ஒரு நல்ல ஒரு செமையான ஒரு பரபரப்பான சூழ்நிலையில போகும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. சரி, பார்ப்போம் 2026 என்ன மாதிரி ஒரு இம்பேக்டை ஏற்படுத்துதுன்னு நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னாடி என்ன சின்னம் கிடைச்சாலும் நம்மளுடைய ஒரே சின்னம் தளபதியினுடைய முகம்தான். அந்த முகம்தான் நம்மளுடைய முத்திரை, அதுதான் நம்மளுக்கு வந்து ஒரு சின்னம் அப்படின்னு நினச்சி நாம் வாக்களிக்கணும். அது என்ன சின்னமாக வேணாலும் இருக்கட்டும், அவ்வளோதான் சொல்லுவேன். சரி, ஓகேங்களா? சரி, ஓகே, இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். அரசியல் என்றும் நம்மோடு, நான் என்றும் உங்களோடு. நன்றி, வணக்கம்.